தமிழ்நாட்டு அரசியலில் தேவையற்ற உரையாடல்களை உருவாக்குகிறார்கள் திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் சாதிய மதவாத சக்திகளை ஊக்கப்படுத்துகிறார்கள் உதிரிகளை ஊக்கப்படுத்துகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் கருத்துக்களை தொடர்ந்து முன்வைப்பதனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை உதிரிகளை கொண்டு பரப்புகிறார்கள் ஏதோ நாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை மட்டுமே நம்பி கிடக்கிறோம் அவர்களை நத்தி கிடக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் அந்த அற்பர்களின் அவதூறுகளை நாம் கடந்து செல்கிறோம் என்றாலும் கூட இயக்கத் தோழர்கள் அதில் ஒரு தெளிவை பெற வேண்டும் தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும் அது ஒன்றும் பெரிய கம்ப எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பது ஒரே நேரத்தில் பலரோடு பேரம் பேசுவது கூடுதலான பேரம் பழிக்கிற இடத்திலே உறவை வைத்துக் கொள்வது கூட்டணியை தீர்மானிப்பது என்பதால் பெரிய ராஜதந்திரம் இல்லை அது சுயநலம் சார்ந்த சந்தர்ப்பவாத ஒரு அரசியல் நாம் அதை பொருட்படுத்தவில்லை அதை ஈடுபாடு காட்டவில்லை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒரு கூட்டணியிலே தொடர்கிறோம் என்று சொன்னால் அதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும் அதற்கு ஒரு தெளிவு வேண்டும் அதற்கு ஒரு தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வை வேண்டும் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத புல்லர்கள் அற்பர்கள் புளித்ததோ மாங்காய் குளித்ததோ என்கிற வகையில் நமக்கு எதிரான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிற அரசியல் கட்சிகள் போல் இல்லாமல் ஒரு முன்மாதிரியாக இயங்கக்கூடிய அரசியல் கட்சி என்பதை காலம் சுட்டிக்காட்டி வருகிறது